இலங்கை வந்தது சர்வதேச நாணய நிதியம் மீளாய்வு குழு என்பதான செய்தியும் தரப்படுகிறது. சர்வதேச நாணயத்தின் இலங்கைக்கான நீடிக்கப்பட்ட கடன் வசதி திட்டத்தின் மூன்றாவது மீளாய்வுக்காக அதன் அதிகாரிகள் குழு நேற்று ஞாயிற்றுக்கிழமை நாட்டை வந்தடைந்திருக்கிறது. மூன்றாவது மீளாய்வு நிறைவேற்றடைந்ததன் பின்னர் நான்காம் கட்ட கடன் தொகையை இலங்கை பெற்றுக்கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையின் பொருளாதார மீட்சிக்காக நான்கு கட்டங்களிலான நீடிக்கப்பட்ட கடன் வசதி திட்டத்தின் கீழ் இரண்டு தசம் ஒன்பது பில்லியன் டாலரை வழங்குவதற்கு சர்வதேச நாணய நிதியம் இணக்கம் தெரிவித்திருக்கிறது. அதற்கமைய இரு மீளாய்வுகள் நிறைவடைந்து மூன்று கட்டங்களில் கடன் தொகை பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. அதற்கமைய முதற்கட்ட கடன் தொகை குறித்தான விவரங்களை நாங்கள் அறிந்திருந்தோம். இந்த நிலையில் தான் இப்போது மூன்றாவது கட்டத்தை பெறுவதற்கான நடவடிக்கைகள் அமையப்படுகின்றன. எனவே முதற்கட்ட தொகையாக முன்னூற்று முப்பத்தி மூன்று மில்லியன் டாலர் கடந்த ஆண்டு மார்ச் இருபத்தி ஓராம் தேதியும், இரண்டாம் கட்டமாக முன்னூற்று முப்பத்தி ஏழு மில்லியன் டாலர் கடந்த ஆண்டு டிசம்பர் பதிமூன்றாம் தேதியும், மூன்றாம் கட்டமாக முன்னூற்று முப்பத்தி ஆறு மில்லியன் டாலர் இவ்வாண்டு ஜூன் பன்னிரெண்டாம் தேதியும் கிடைக்கப்பட்டதற்கமைய இதுவரையில் சுமார் ஒரு பில்லியன் டாலர் சர்வதேச நாணயத்தால் இலங்கைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கமைய நான்காம் கட்ட கடன் தொகையை வழங்குவதற்கான மீளாய்வை முன்னெடுப்பதற்காக மீளாய்வு குழுவின் பிரதானி பீட்டர் ப்ரூவர் தலைமையிலான தூதுக்குழு நேற்று நாட்டை வந்தடைந்திருக்கிறது. இக்குழு இலங்கையின் பொருளாதார முன்னேற்றங்கள் மற்றும் நாணய நிதியத்துடன் கட்டப்பட்டுள்ள இணக்கப்பாட்டை செயற்படுத்தல் தொடர்பில் அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க உள்ளது. குறிப்பாக புதிய அரசாங்கத்தின் பொருளாதார கொள்கைகள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட முக்கிய தரப்பினருடன் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படவிருக்கிறது. அதன் பின்னர் நான்காம் கட்ட கடன் தொகை கிடைக்கப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பெற்றுக்கொண்ட வரலாற்று ரீதியான வெற்றியை பெற்ற ஆளும் தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சரவை இன்று பதவியேற்க உள்ள நிலையிலேயே விரைவில் இந்த சர்வதேச தனியார் கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தில் அரசாங்கம் கைச்சாத்திடும் என்ற எதிர்பார்ப்பும் ஏற்பட்டிருக்கிறது. தனியார் கடன் மறுசீரமைப்பு தொடர்பான இணக்கப்பாடு ஏற்கனவே அரசாங்கத்துக்கும் கடன் வழங்குநர்களுக்கும் இடையில் எட்டப்பட்டது. இந்நிலையில் அது தொடர்பான உடன்படிக்கையில் விரைவில் அரசாங்கம் கைச்சாத்திடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே முன்னைய அரசாங்கம் சர்வதேச இருதரப்பு கடன் வழங்குநருடன் கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டிருக்கிற நிலையிலேயே இது தொடர்பான செயற்பாடுகள் தொடர இருக்கின்றன என்பதாக இந்த செய்தியில் நாங்கள் காணலாம். கடன் வழங்குநர்கள் என்ற அடிப்படையில் இந்தியா, சீனா, ஜப்பான் உள்ளிட்ட நாடுகளுடனும் இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் தனியார் கடன் வழங்குநருடனான கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தம் இன்னும் கைச்சாத்திடப்படாமல் நிலுவையில் உள்ளது. ஆனால் அதற்கான இணக்கப்பாடு அண்மையில் எட்டப்பட்டது. எனவே விரைவில் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே பீட்டர் ப்ரூவர் தலைமையிலான சர்வதேச நாணயத்தின் மீளாய்வு பிரதிநிதிகள் குழு இலங்கைக்கு வரைந்திருக்கிற நிலையில் இந்த குழு எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை இலங்கையில் தங்கியிருந்து மூன்றாவது பொருளாதார மீளாய்வு செயற்பாடுகளை மேற்கொள்ளவிருக்கிறது. அந்த செயற்பாடுகள் முடிந்து இலங்கைக்கும் நாணய நிதியத்துக்கும் இடையில் உத்தியோகமட்ட இணக்கப்பாடு எட்டப்பட்டதன் பின்னர் அந்த இணக்கப்பாட்டுக்கு நாணய நிதியின் நிறைவேற்றுக் குழு அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும். அவ்வாறு நடக்கும் பட்சத்தில் மட்டுமே இலங்கைக்கு நான்காவது கடன் தவணை பணத்தை நாணய நிதியம் வழங்கும். எனவே இந்த மூன்றாவது மீளாய்வு இலங்கையின் சர்வதேச கடன் மறுசீரமைப்பு செயற்பாடுகள் மிக முக்கிய இடத்தை பெற்றிருக்கின்றன. எனவே அரசாங்கம் ஏற்கனவே இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டதாலும் தனியார் கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தில் விரைவில் கைச்சாத்திட உள்ளதாலும் மூன்றாவது மீளாய்வு இலங்கைக்கு சாதகமாகவே அமையும் என்று நிபுணர்கள் எதிர்ப்பு கூறுகிறார்கள். அதன் அடிப்படையில் விரைவில் இலங்கைக்கு நான்காவது தவணை பணம் கிடைக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை பாரிய பொருளாதார நெருக்கடியை சந்தித்ததை அடுத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாணய நிதியத்துடன் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி ஒப்பந்தத்தை செய்து கொண்டது. அதில் இலங்கைக்கு நான்கு வருடங்களில் எட்டு தவணைகளில் இரண்டு தசம் ஒன்பது பில்லியன் டாலர் பணத்தை வழங்குவதற்கு நாணய நிதியம் உடன்பட்டது. இது தொடர்பில் செய்யப்பட்ட விரிவாக்கப்பட்ட நிதி வசதி ஒப்பந்தத்தின் மூலம் பல்வேறு நிபந்தனைகளையும் பரிந்துரைகளையும் நாணய நிதியம் முன்வைத்துள்ளதோடு ஆசியாவில் முதல் தடவையாக பதினாறு அம்சங்களை கொண்ட ஆட்சியல் ஆய்வு திட்டத்தையும் முன்வைத்திருந்தது. அவற்றை இலங்கை நடைமுறைப்படுத்த வேண்டிய தேவை காணப்படுகிறது. இந்த பின்னணியிலேயே இலங்கை விரைவில் சர்வதேச தனியார் கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.